ஒரு பெரிய அரண்மனையில் இருக்கிறார் ஆனால் அவர் தனியாக இல்லை என்ன சொல்கிறார் தனியாக இல்லை என்றால் வேறு யாருடன் இருக்கிறார் ஏன் பேசாமல் இருக்கிறார் இளவரசி என்னை மன்னிக்க வேண்டும் ஒரு நாட்டியக்காரியுடன் வசிக்கிறார் நீ கண்ணால் பார்த்தாயா நான் உண்மை இரண்டு பேரும் தனியாக ஒரு அறையில் இருந்ததை என் கண்ணால் கண்டேன் அவள் ஏதோ கொஞ்சம் உங்கள் நகைகளை அவளுக்கு கொடுத்து இன்றிரவு நீ ஆட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் அதை நான் என் காதால் கேட்டேன் அதற்கு தான் அத்தனை வேகமாக இங்கு வந்தான்

நகை வியாபாரமா ஏன் விழிக்கிறாய் உங்கள் வியாபாரத்தை நான் வந்து பார்க்க கூடாதா வாருங்கள் ஏன் பேண்டை நிறுத்திவிட்டீர்கள்

நீ ஒரு நாட்டிக் காரியுடன் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் மந்தாகினி தப்பு அவள் நாட்டிய காரிய அல்ல வேறு யார் உன் நிதிய ராணியா எங்க அந்த மோகினி அவளை என் முன் வரச்சொல் பார்ப்போம் வந்தாக்கினி சற்று பொறுமையாக கேளு பொறுமை எங்க அவள் என்னை காட்டிலும் அவள் ஆட்டத்தில் உயர்ந்தவளா அழகில் சிறந்தவளா அவள் எப்படி உன்னை மயக்கினாள் என்று பார்க்கிறேன் மந்தாகினி ஐயா ஜனாதிபதி வண்டி வந்துட்டு மந்தாகினி வாயனுடன் நமக்குள் வாதம் செய்து கொண்டிருக்கிறது நேரமில்லை

ஒரு வார்த்தை சொல்லி எல்லோரும் வந்துவிட்டார் சீக்கிரம் தயாராக என்ன இது அரச குடும்பத்திற்கிறந்து இந்த சேனாதிபதியின் முன் நடனமாட இருக்கிறதே என்ற வருத்தம் சந்தர்ப்பம் இளவரசி என்னை வேண்டும் இல்லை என்னால் நீங்கள் பெண்ணுக்கு பதில் சொல்லும்படி என்ற கவலை ஓ நானும் மந்தாக்கினியும் பேசிக் கொண்டிருந்ததே இளவரசி அது ஒரு பெரிய கதை அந்த கதையை நாம் கேட்க நான் இல்லை இளவரசி அவள் அவள் யாரா இருந்தாங்க திரும் டாளிகள் காத்துக் கொண்டிருக்குவாது தாங்கள் இந்துமானின்று உண்டிருக்கிரேஷில் உட்காரங்கள் செனாபத்தி மாரானி அமரங்கள் இளவரசி தாங்களும் ஓஹோ இதுவே இருக்கிறதா இல்லாமலா அந்த பெண் ரொம்ப அற்புதமா வியாபாரி சொன்னார் சொன்னாரா ஆடட்டும் அப்படி என்னதான் ஆடுகிறாள் பார்ப்போம் வியாபாரி எங்கே உன் காமர் உபதேசத்தை கட்டடை தங்கள் உத்தரவுக்காகத்தான் காத்திருக்கிறாள் அதோ

பதில் என்ன அப்படி ஒன்றுமில்லை நானே அவர்களை வைத்தியர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டேன் அப்படியானால் நாட்டியம் முடிந்து விட்டதா முடிந்ததா சொன்னீர்கள் ஒன்று போனால் என்ன நூறு பேர் வந்து ஆட போகிறார்கள் அதோ thank you